பாருங்கோ, இன்றைக்கி நெய்வேத்தியம் வந்து ரவா பாயசம் ரவை பாயசம் இது வந்து மொச்ச சுண்டல். பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ. யாராவது இப்போ தான் என்னுடைய சேனல் புதுசாக பார்க்குறேன் அப்படிங்கிற வந்து எல்லாமே small letters A R K Vasanthi creators அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா, ஒரு பெல் காட்டும் டச் பண்ணேன்னா இன்னொரு ஆள்னு ஒரு பெல் காட்டும், அதையும் டச் பண்ணேன்னா நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நெய்வேத்தியம் பார்க்கலாம். Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி நவராத்திரியின் எட்டாம் நாள் பிரசாதம் பார்க்கலாம். இன்றைக்கி ரவை பாயசம் தான் பண்ணலான் இருக்கோம். ரவை பாயசத்துக்கு வந்து இந்த கப்பால் மெஷர்மெண்ட் கப்பு, சின்ன கப்பால் ஒரு கப்பு ரவை எடுத்துன்னு இருக்கேன். அதுக்கு ரெண்டரை கப்பு சர்க்கரை, அதே கப்பால் ரெண்டரை கப்பு சர்க்கரை எடுத்துன்னு இருக்கேன். பால் வந்து நாலு கப்பு காய்ச்சி வச்சுட்டு இருக்கேன் இந்த கப்பால். இப்போ வந்து முந்திரி திராட்சை இதில் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு முந்திரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். ஒரு ஆறு திராட்சை பழம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதை முதல்ல நெய் விட்டு வறுத்துக்கலாம். பால் வேணால் தனியாக அப்புறம் விட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு இதில் வேக வைக்கிறதுக்கோசரம் நாலு டம்ளர் பால் காய்ச்சின்னு இருக்கேன். காய்ச்சி ஆறுன பால் இருக்குது, அப்புறம் வேணா விட்டுக்கலாம். இதோடைய ரவையை போட்டுடலாம். சும்மா ஒரே ஒரு குட்டி, இங்கே பாருங்க இவ்வளோண்டு குட்டி இதுக்கு பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம், ஆனால் வாசனையாக இருக்கும்.
நல்லா வாசனையாக இருக்கும். அம்பாளுக்கு எவ்வளோ நம்ம வாசனை பொருள் போடுறோமோ அவ்வளோ ரொம்ப நல்லது. ரொம்ப சந்தோஷப்படுவா அம்பாள். இதை விட்டுக்கலாம், ரவை வேகட்டும். ரவை முதல்ல கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் சர்க்கரை போடுற. இல்லாட்டி சர்க்கரை போட்டுனீங்கன்னா ரவை வேகாது. அந்த பாலை விட்டுன்றலாம். பாத்திரம் சொல்லுறேன், இன்னும் கொஞ்சம் வேகட்டும். சர்க்கரை போட்டுடலாம். இது ஆறின பால் தான், இதை விட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுக்கலாம்.
நம்ம இதுலேயே வந்து நெய் விட்டுன்ட்டோம். ரவையை வறுக்கிறதுக்கு, முந்திரி வறுக்கிறதுக்கு எல்லாமே அந்த நெய்யே போகிறோம். ஒரு அரை லிட்டர் பால் இருக்கும் விட்டாச்சு. ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இதோ பாருங்க, பாயசம் ஆயிடுத்து. சட்டுன்னு ஆயிடு ரவை பாயசம். ரவை வேகிறது தான். ஒரு அரை லிட்டர் பால் விட்டுன்னு இருக்கோம். இன்னைக்கு ரவை பாயசம் தான் நைவேத்தியம். இன்னைக்கு பாருங்க, ரவை பாயசம் நைவேத்தியம். அதில் மூணு ஸ்பூன் நெய் விட்டுட்டோம், அதுவே போதும். முந்திரி திராட்சை வறுத்துன்ட்டு ரவையை வறுத்துன்ட்டோம். சுண்டல் வந்து இன்னைக்கு மொச்ச சுண்டல். இன்றைக்கி அதை வேக வச்சு அதை பண்ணி காட்டுறேன். நைவேத்தியம் ரவை பாயசம், மொச்ச சுண்டல். பாருங்க, சுண்டல் வேக சுண்டல் வந்து நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். மொச்சையை நேற்றே சாயந்தரமே ஊற போட்டேன், நல்லா வேக வச்சு எடுத்துட்டு இருக்கேன். இப்போ வந்து நாம் இதை வந்து வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு வெடிச்சிட்டு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். போட்டுக்கலாம். வடித்து வச்சுருக்கேன். இது நான் வந்து இங்கே பாருங்க, தேங்காய், பச்சை மிளகா வழக்கம் போல தான் உப்பு போட்டு மிக்சியில் வந்து நல்லா செதைச்சி வச்சுட்டுருக்கேன்.
பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டே போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து மொச்சை வந்து ரொம்ப கேஸ் இது. மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.